நமக்கு ஏற்படக்கூடிய அல்லது அதை புரிஞ்சிக்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குன்றது தான் பிரச்சனை. வீழ்வது வெட்கம் அல்ல, விழுந்து கிடப்பது தான் வெட்கம். விழுந்துட்டோம் அதனால தான் முடிஞ்சு போச்சுன்னு இல்லாமல் மறுபடியும் எழுந்து நடக்கணும். எல்லோரிடமும் கற்றுக்கொள், ஆனால் எவரையும் பின்தொடராது. இது எல்லாமே ஒரு கவிஞர் முகில் உட்பட எல்லாருமே எழுதி கொடுத்த கா முகில் பொறுத்தவரை ரொம்ப அழகாக அது கற்றுக்கொள்வதை விட கைவிட வேண்டியவைகள் ஏராளம் அப்படின்றதுல கவிஞர் முகில் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்வார். அப்போ அந்த அன்லேர்னிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். அதை ஆரம்பிக்கல, ஏன்னா இதெல்லாம் தவறு அப்படின்னு க தெரிஞ்சுக்கிறதுக்கே இன்னும் நமக்கு போதுமான ஞானம் இல்லைன்றதை தான் நம்ம யோசிக்கிறதா இருக்குது. அப்போது கேட்ச் தம் எங்கன்ற மாதிரி சின்ன குழந்தைங்களிருந்து அவங்களுடைய சிந்தனை போக்கில் நல்ல மாற்றங்களை உருவாக்கணும்னா மாறி வர முடியும். ஏன்னா அவங்க கைவிட வேண்டியவங்களை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா கற்றுக்கொள் வந்து ஏராளமாக வருது. இன்றைக்கி சாதனை படைக்கக்கூடிய பல குழந்தைகளுடைய பின்னணியை அல்லது அவங்களுடைய வழிமுறைகளை பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தவறான கற்றல் என்பது ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அவங்களுக்கு, அல்லது அவங்க குடும்பத்தில் குறைவாக இருக்கும். இப்போ நீங்கள் எங்கள் எங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இந்த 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 மாதிரி சிந்தனை போக்குகள் என்பது முதல்ல எ நம்ம குடும்பங்கள்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம எங்கள் குடும்பத்தில் ஆரம்பித்த போது எங்கள் பையன் இன்றைக்கி எழுத்தாளராக வளர்த்துருக்கேன், விழி என்ற பேரில். அவர் ஒரு எழுபத்தைந்து புத்தகங்கள் வளர்த்துருக்காரு. மகள் வந்து லண்டனில் இருக்காங்க. லண்டன் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒன்று சேர்க்கறதுக்கும் அவங்களோடு உரையாடக்கூடிய விஷயமும் அங்கே போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழ் வழி பள்ளியிலையும் போய் இணைந்து செயலாற்றுறாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த சமூகத்தோடு செயல்படணும் அப்படின்றத நம்ம இந்த சிந்தனை போக்கு தான், இந்த கற்றுக்கிற விஷயந்தான் வரணும். அப்போ வெறுமனே மார்க் எவ்வளோ வாங்கினாங்க, தொண்ணூற்றொம்பது வாங்கினாங்க, நூறு பர்சன்ட் வாங்கினாங்க, அது எங்கேயும் வராது. நான் பல நேரங்களில் கேள்வி கேட்குறது வந்து, இந்த ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு வந்தாங்களே ப்ளஸ் டூவில், அந்த பத்து வருஷம் இது எடுங்க, அந்த பத்து வருஷம் ப்ளஸ் டூவில் முதல் மார்க் வாங்கினீங்கெல்லாம் இன்றைக்கி என்ன செஞ்சுக்கிறாங்க? அதிகபட்சம் என்னென்னா எங்கேயாவது ஒரு ஐடி இது செக்டாரில் ஒரு சாதாரண ஒரு கிளர்க்காவோ இல்லை ஒரு சாதாரண ஒரு என்ஜினியர் இருப்பாங்க. அதை தாண்டி அவங்க ஒன்றும் சாதனை.